கில் செய்தது மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு கேப்டனாக இருக்கிறதுக்கு கில் சரியான தகுதி பெறலை அப்படி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போது சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் ரொம்பவுமே கொந்தளிச்சு பேசியிருக்காரு. என்னப்பா சொல்கிற, சச்சினுக்கு என்ன பிரச்சனை, கில் என்ன பண்ணார் நீங்கள் யோசிக்கலாம். கில் வந்து இப்போது அவர் தலைமையில் தான் ஒரு இளம் பட்டாளத்தை அழைச்சிட்டு போயிட்டு ஜிம்பாப்வே தொடரை ரொம்ப ரொம்ப எளிதாக ஜெயிச்சு இப்போ வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு இது மிக முக்கியமான வெற்றி தான். ஏன்னா சீனியர் வீரர்கள் இப்போ தான் ஐசிசி டி டுவெண்ட்டி மேட்சை ஜெயித்தாங்க. அந்த கையோட இந்தியா மட்டும் இந்த மேட்சை தோத்துனாங்க அப்படின்னா அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஸ் அசிங்கமாக மாறியிருக்கும். ஏன்னா இந்தியா ஜிம்பாப்வே கிட்ட முதல் மேட்ச்சில் தோற்ற உடனே எல்லாருமே பார்த்து சிரித்தாங்க. என்னடா ஐசிசி வரைக்கும் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டு ஜிம்பாப்வேட்ட போய் தோற்று போயிட்டீங்களே அப்படின்ற மாதிரி எல்லாமே கை கூடி சிரித்தாங்க. அந்த நிலைமையை மாற்றுறதுக்காகவே இந்தியாவோட இளம் வீரர்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு போராடி இப்போது வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த நிலைமையில எதற்காக போயிட்டு சச்சின் இப்போது கில் மேலே கொந்தளிச்சிருக்காரு? ஒருவேளை சச்சினுக்கு கில் மேலே பர்சனலாக சில காண்டு இருக்கலாம், அதுக்காக இதில் போய் ஒப்பிட்டு பேசுவார் சச்சின் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போது எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் சச்சின் அவர்கள் எதை குறிப்பிட்டு பேசியிருக்காரு தெரியுங்களா உங்களுக்கு? நேற்று மேட்ச்சில் நாலாவது மேட்ச் நேற்று நடந்துச்சு இல்லையா, இந்த மேட்ச்சில் இந்தியா அபாரமாக செயல்பட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. ஏன்னா முதல்ல டாஸ் வின் பண்ண கில் சூஸ் பண்ணது என்னமோ பவுலிங் தான். ஸோ பவுலிங் சூஸ் பண்ணி பேட்டிங்கை ஜிம்பாப்வேட்ட கொடுத்தாங்க. ஜிம்பாப்வே களமிறங்கி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடித்தாங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு ரன் அடித்தா மேட்சை வின் பண்ணலாம் அப்படிங்கிற சின்ன ஒரு இலக்கோட தான் களமிறங்கினது இந்தியா. அப்படி களமிறங்கின இந்தியாவை எப்படியாவது சுருட்டலாம் ட்ரை பண்ண ஜிம்பாப்வேக்கு மிகப்பெரிய ஒரு ஆட்டம் காட்டினார் நம்ம ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும். ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் ஓப்பன் பண்ணி ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பான ஒரு இன்னிங்ஸை வெளிப்படுத்தினாங்க. சொல்லப்போனால் ஜெய்ஸ்வால் அதிரடியாக ப்ளே பண்ணார். அவருடைய அதிரடி தான் இன்றைக்கி இந்தியாவை இவ்வளோ எளிதாக ஜெயிக்க வச்சது. ஏன்னா வெறும் ஐம்பத்தி மூணு பாலில் தொண்ணூற்றி மூணு ரன்கள், பதிமூணு ஃபோரு, ரெண்டு சிக்ஸு. ஸோ ரொம்ப சிறப்பான ஆட்டம். இன்னும் ஒரு ரெண்டு பால் கிடச்சிருந்தா கண்டிப்பாக ஜெய்ஸ்வால் அவருடைய சதத்தை கன்வெர்ட் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த இடத்துல சுப்மன் கில் பண்ண தவறு தான் ஜெய்ஸ்வால் அவருடைய சதத்தை கன்வெர்ட் பண்ண முடியாமல் போயிருக்கு. ஏன்னா சுப்மன் கில் மட்டும் அவருடைய அரை சதத்தை கன்வெர்ட் பண்ணி உடனே ஸ்ட்ரைக்கை ஜெய்ஸ்வால்கிட்ட கொடுத்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு மீதி இருந்த ஒரு ஏழு ரன்னை அவர் அடித்து அவருடைய சதத்தை கன்வெர்ட் பண்ணியிருப்பார். ஆனால் சுப்மன் கில் அதை பண்ணல. அவருடைய அரை சதத்தை கன்வெர்ட் பண்ணதுக்கு பிறகும் கூட அவர் சுப்மன் கில் ஜெய்ஸ்வால்கிட்ட ஸ்ட்ரைக் கொடுக்காம தொடர்ந்து அவரே பேட்டிங் பண்ணார். ஓவர் முடிஞ்சதுக்கு பிறகு தான் ஜெய்ஸ்வாலுக்கு ஸ்ட்ரைக் போணுச்சு. ஏன் பால் தான் நிறையா இருக்கு இல்லையா, ஸோ பால் கம்மியாக இருந்து ஸ்ட்ரைக்கை போய் நம்ம அவனுக்கு கொடுக்க போய் பால் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ மேட்சை தோற்றுருவோம், அதெல்லாம் வேணாம்னு சொல்லி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே. பால் நிறையா இருக்குது, ஓவர் கணக்கில் பால் இருக்குது. அப்படி இருக்கும்போது சுப்மன் கில் போயிட்டு அவர் அரை சத் இவரோட அரை சதத்தை கன்வெர்ட் பண்ண பிறகும் கூட ஸ்ட்ரைக்கை கொடுக்காம இவரே ஸ்ட்ரைக்கை வச்சுட்டது மிகப்பெரிய தவறு. ஒரு கேப்டனாக தேவையில்ல, ஒரு சக வீரனா அவன் கஷ்டப்பட்டு முழு சதம் அடிக்க போகிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து களமிறங்கும் போது ஒரு ஆள் அடிக்கும் போது ஒரு ஆள் விட்டு கொடுத்து கூட துணைக்கு இருக்கணும். அதுதான் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது. ஆனால் அதை விட்டுட்டு ஒரு சக வீரராக கூட அவருடைய சதத்தை கன்வெர்ட் பண்ண விடாமல் தடுத்து நிப்பாட்டியிருக்காரு கில் அப்படின்னா கண்டிப்பாக கில் பண்ணது மிகப்பெரிய தவறு தான். கில் ஒரு கேப்டனாக இருக்கக்கூடிய தகுதியை இழந்துட்டாரு. ஸோ கண்டிப்பாக இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சுப்மன் கில் பண்ண விஷயத்த இப்போ சச்சின் டெண்டுல்கர் ரொம்பவுமே சுட்டி காட்டி பேசியிருக்காரு.